ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி சமையல் வீடியோ தான் போட போகிறேன். வரகரிசியால் புளி பொங்கல் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்க்கலாம் வாங்க. வரகரிசி இதால் ஒரு படி, இது வந்து கால் படி. வரகரிசி, புளி கரைச்சல், மஞ்சத்தூள், கடுகு, தேவையான அளவு பட்டை மிளகாய், பூண்டு, ஆயில்.
திட்டமாக ஊற்று.
ஃப்ரெண்ட்ஸ், புளி பொங்கல் செய்ய அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சுக்கணும். சூடு ஏறின உடனே ஆயில் ஊற்றிக்கணும்.
ஆ ஆ.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விறகு அடுப்பில் தான் செய்கிறேன், பாரம்பரிய முறையில். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு பொரிஞ்சிச்சு, பட்டை மிளகாய் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். வடிகட்டி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொரிஞ்சிடுச்சு. வடிகட்டின புளி கரைச்சலை ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கப்பால் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி நல்லா கொதிக்குது, வரகரிசி போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொதிச்சிட்ருக்கு. வரகரிசி நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்துடுச்சு சாதம், இறக்கிக்கலாம்.
போதும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரகரிசி புளி பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். உண்மையாகவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த கிராமத்து பெண் ரஞ்சனி சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும்.